My India அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை ஒரு மாஸ் லீடர்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அதே போல ஓ பன்னீர்செல்வம் ஒரு மாஸ் லீடர் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய இன்னொரு கூட்டம் இருக்கு. இன்னொரு கூட்டம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவாளர்கள், டிடிவி ஆதரவாளர்கள். இப்படி மூன்று பகுதிகளாக, மூன்று பிரிவுகளாக அதிமுகனுடைய ஆதரவாளர்கள், அதிமுகனுடைய தொண்டர்கள் பிரிந்திருக்கிறார்கள். இதனால தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, ஒரு 8லிருந்து 9, 10% ஓட்டு சரிவு வந்து இவர்கள் மூன்று பேரால், அதாவது ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவியால் இந்த 10% ஓட்டு சரிவு இருந்ததுன்னா அதை ஈடுகட்டுற வகையில் நான் மெகா கூட்டணி அமைத்து நான் ஜெயிச்சிடுவேன், 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை நான் ஜெயிச்சு மீண்டும் முதலமைச்சராக நான் தான் வருவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியுடைய கனவாக இருக்கிறது. அதற்காகத்தான் எப்படியாவது ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும். தற்போது புதிய கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜயினுடைய, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி, பாமக, இப்படி ஏதாவது ஒரு விடுதலை சிறுத்தைகள், இப்படி ஏதாவது ஒரு கட்சியை வெளியே கொண்டு வந்து கூட்டணி, மெகா கூட்டணி அமைக்கணும்னு தீவிரமாக முயற்சி செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, இது சாத்தியமா? இப்படி ஒரு கேள்வி. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தி நிலை இருக்கிறது. தற்போது கொடநாடு கொலை வழக்கு வந்து நீதிமன்ற கேள்வி எழுப்பி ஒரு திருப்புமுனையாக இந்த வழக்கு வந்து வெளிவர இருக்கிறது. இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல 2026 தேர்தலை எதிர்நோக்கி வந்து மெகா கூட்டணி அமைக்கணுங்கிற ஒரு அச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி போடக்கூடிய இந்த அரசியல் வியூகங்கள் பலிக்குமாங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. அதே போல பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு கூட்டத்தில் ஒரு சொல்லியிருக்கிறாரு, கருணாநிதி அவர்கள் குறுக்கு வழியில முதலமைச்சர் ஆனவர், ஆனால் எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையாது, கிளை செயலாளராக இருந்து படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளராக எடப்பாடி இருக்கிறார். 2026 தேர்தலில் அவர் தான் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த, அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அப்புறம் டெம்பரரி பொதுச் செயலாளராக இருந்திருப்பாங்களோன்னு நினைக்கிறேன் அப்போ. ஏன்னா இவர் நிரந்தர பொதுச் செயலாளர், நிரந்தரங்கிறது என்ன அப்படின்னு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பம். நிரந்தர பொதுச் செயலாளர் எத்தனை முறை இருப்பாங்க, யாரெல்லாம் இருப்பாங்கன்றது தெரியல, மாறி மாறி வருவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்களுடைய மனநிலை மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்கள் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கு. ஆனாலும் எங்க தலைவன் தான் மாஸ் லீடரு, எங்க தலைவன் தான் மாஸ் லீடருன்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்புலையும் சரி, எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் மாறி மாறி எங்க தலைவர் மாஸ் லீடர்னு காட்டக்கூடிய ஒரு குழப்பம் தொடர்ந்தால் அதிமுகவை எப்படி காப்பாற்றப் போகிறார்கள்? எடப்பாடி பழனிசாமி எந்த காலத்திலையும் நீக்கியவர்கள் நீக்கியவர்கள் தான், அவர்களை இணைப்பதற்கு வாய்ப்பில்லை. கட்சியை நான் எப்படி பலப்படுத்தணும், வழிநடத்தணும், ஆட்சியை பிடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும், யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளானோட நகர்றாரு. இது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு பார்வை கேள்வி இருக்கிறது. அதே போல ஓ பன்னீர்செல்வம் அப்படியெல்லாம் விட முடியாது, அதிமுகவை அழிவு நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு செல்வதை ஒருபோதும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க முடியாது. நிச்சயமாக 2026இல் அதிமுக ஆட்சி மலரும். அதிமுக ஒற்றுமையோடு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய ஒரு அதிமுகவை நாங்கள் வலுப்படுத்துவோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில் ஓ பன்னீர்செல்வம் முயற்சி பண்ணுறாரு. வருகிற 27ஆம் தேதி ஒரு ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவு வந்து ஓ பன்னீர்செல்வம் எடுக்க இருப்பதாகவும், அதற்கு துணையாக பல ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. பாஜக துணையோடு அல்லது சசிகலா, இவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு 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 ஒருமித்த கருத்தோட எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கி அதிமுகவை மீட்டெடுக்கணுங்கிற முயற்சியில் ஓ பன்னீர்செல்வம் முயற்சி செய்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவை வலுவான கட்சியாக, வலுவான இயக்கமாக, மாபெரும் இயக்கமாக மாற்றுவார்களா? மீண்டும் வலுவிழந்து கொண்டே அதிமுக போகுமா? 2026 ஆட்சியை பிடிப்பது அதிமுகவா திமுகவா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.